Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி இல்லத்தரசிகளுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான சமையல் குறிப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சியை நல்லா தோல் சீவிட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நம்ம வந்து ட்ரை பண்ணிவிட்டு நம்ம அரைச்சோம்னா இஞ்சி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தா ஒரு ஒன் வீக் டு டென் டேஸ்க்கும் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது கெட்டு போகாது. அந்த தண்ணி விட்டு ஸ்மெல், அதோட ஸ்மெல் வந்து மாறாது. நல்லா தோல் சீவிருங்க. சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணி ஒரு fifteen to twenty minutes dry பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இது வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டா டீ போடுறப்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இஞ்சி டீ போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பலாக்கொட்டை நம்ம வந்து தோல் உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். அது வந்து குக்கரில் வேக வச்சிட்டோம்னா ஈஸியாக தோல் உரிச்சிக்கலாம். குக்கரில் வேக வைக்கும்போது அஞ்சுலேருந்து ஆறு விசில், ரெண்டு விசில் சேர்த்து வேக வச்சிட்டோம்னா ஈஸியாக உரிச்சிக்கலாம். அதே போல் உரிக்கிறப்ப ஒரு சின்ன கத்தி வச்சு லைட்டாக கோடு போட்டுட்டு அதுக்கப்புறம் தோல் எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். டிப் நம்பர் த்ரீ, இருக்கிறதுலே பெரிய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா பெட்டுக்கு மேலே அந்த கவர் போடுறது தான். அந்த நாலு கார்னர்லேயும் நம்ம கரெக்டாக அரேஞ்ச் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸ் ஸ்கேல் இருந்தால் அதை யூஸ் பண்ணிங்கன்னா நாலு சைட் கார்னரும் அழகாக நீட்டாக வந்து மடித்து உள்ளே இன்சர்ட் பண்ணி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும்போது அது கூட நம்ம வந்து கொஞ்சம் கல் உப்பும் சன்ஃப்ளவர் ஆயில் இல்லை ஏதாவது ஒரு குக்கிங் ஆயில் லைட்டாக ஆட் பண்ணி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா டென் டேஸ்க்கு கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு டிப், நம்ம சீப்புலாம் வந்து ரொம்ப அழுக்காக இருக்கும். அது க்ளீன் பண்ண கஷ்டப்பட தேவையில்ல. ஒரு சின்ன ப்ரஷ் ப்ரஷ் இருந்தால் அதை யூஸ் பண்ணிவிட்டு விம் ஜெல் கொஞ்சம் ஆட் பண்ணி ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறப்ப சீப்பு நமக்கு புதுசு மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப், பூண்டு. பூண்டு வாங்கினோம்னா நம்ம நிறைய வாங்கிட்டோம்னா அதை வந்து அப்படியே ஸ்டோர் பண்ணாமல் இந்த பூண்டோட பற்களை நான் ஒன்று ஒன்றா தனித்தனியாக நம்ம பிரித்து எடுத்து ஒரு பெரிய பிளேட்லேயோ இல்லை ஏதாவது யூஸ் அண்ட் த்ரோ பிளேட்லேயோ நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பூண்டு வந்து ஒன் மந்த் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பிஸ்கெட்லாம் வாங்குவோம். அது வாங்கிட்டு கவரோடு வச்சோம்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு வைக்கிறப்ப அது நமத்து போயிடும். இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கெட்டு போகாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு டிப், நம்ம தேவையில்லாமல் தூக்கி போடுற அந்த ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் அதில் இந்த மாதிரி விம் ஜெல் வாங்கி நம்ம அது ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஹேண்ட் வாஷ் பண்ணுறப்ப ஈஸியாக ப்ரெஷ் பண்ணி லிக்விட் எடுத்து ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த பவுச்லேயே இரு இருந்தால் நம்ம ஓப்பன் பண்ணி ஹேண்ட் வாஷ் பண்ண கஷ்டமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டா ஈஸியாக ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம். இன்னொரு பாட்டிலை இந்த மாதிரி வாட்டர் ஸ்ப்ரேயராக யூஸ் பண்ணி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.